அருமையானவர்களே, ஹாஜிகள் எஹ்ராம் தரிக்கிற விஷயங்கள் எல்லாம் நாம் குறிப்பிட்டோம். ஹஜ்ஜுடைய 6 நாட்கள், ஹஜ் என்பது 6 நாள். அதில் ஒரு நாள் விருப்பத்தின் அடிப்படையில் அதை கடைபிடிக்கலாம், விடவும் செய்யலாம். துல் ஹஜ் 8லிருந்து 13 வரையிலான நாட்கள், இந்த 6 நாட்கள் தான் ஹஜ்ஜுடைய நாட்கள். 8 அன்றைக்கு ஹாஜிகள் மினாவுக்கு செல்றாங்க. இந்த மினாவில் ஐவேளை தொழுகை தொழுவது தான் அவர்களுடைய சுன்னத்தான ஒரு அமல். அன்றைக்கு வேறு எந்த விதமான அமலும் கிடையாது. ஹாஜிகள் எல்லாரும் 8 அன்னைக்கு அங்கே போயிடணும். 8 அன்னைக்கு மினாவில் எந்த வேலையுமே இல்லாமல் வெறும் தொழுகைக்காக மட்டும் ஏன் அல்லாஹ் அங்கே போக சொல்கிறான்? 9 அன்னைக்கு தான் ஹஜ்ஜினுடைய அமல், அரஃபா அமல் ஆரம்பிக்கிறது. அந்த 8லேயே மினாவுக்கு சென்று ஹாஜிகள் ஓய்வெடுத்து கொண்டு உளப்பூர்வமாக அடுத்த நாள் ஹஜ்ஜினுடைய நாள், அந்த நாளுக்கு தயாராகுவதற்காக வேண்டிதான் எல்லாரும் 8 அன்னைக்கு போயிடணும். 8 அன்னைக்கு யாருமே மக்கால் இருக்கக்கூடாது. ஹஜ் என்பது நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு வணக்கம். சாதாரணமாக மற்ற நேரத்தில் மக்காவுடைய பெரிய அந்த மஸ்ஜிதுல் ஹராமில் தொழுதா லட்சக்கணக்கான நன்மை. ஆனாலும் 8 அன்னைக்கு அங்கே தொழுவது சுன்னத்தல்ல. ஹாஜிகள் எல்லாம் மினாவுக்கு சென்று விட வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளை இடுகிறான். அடுத்த நாள் 9வது நாள், அதுதான் அரஃபாவுடைய நாள். அரஃபாவுடைய சிறப்புகள் குறித்தெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறோம். பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுடைய அரஃபாவுடைய அந்த நாளை முழுமையாக ஒரே ஒரு அமலுக்கு தான் ஒதுக்குனாங்க. அரஃபால என்ன அமல்? ஒரே ஒரு அமல் மட்டும்தான். அரஃபால எந்த நோன்பும் கிடையாது. அரஃபா அன்னைக்கு ஹாஜிகள் நோன்பு வைக்கக்கூடாது. நோன்பு வைப்பது அவர்களுக்கு மக்ரூ, நாம் இங்கே நோன்பு வைக்கிறது சொன்னது. அரஃபால ஏதாவது நஃபிலான தொழுகை இருக்குதா? நஃபிலான வணக்கம் ஏதாவது இருக்குதா? இல்லை. அரஃபால நஃபிலான தொழுகை எதுவுமே கிடையாது. இப்போ அரஃபால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோ சஹாபாக்களோ நிறைய திலாவத்து ஏதாவது செஞ்சாங்களா? இல்லை. இது எதுவுமே இல்லை. ஆனால் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ்ஜுனா அரஃபா தான். ஹஜ்ஜுனா அரஃபான்னு சொன்னாங்க. ஆனால் அரஃபால நோன்பு வைக்கக்கூடாது. அரஃபால நஃபில் தொழுகைகள் எதுவுமே கிடையாது. அரஃபால பெரிய அளவில் குர்ஆன் திலாவத்து எதுவும் இல்லை. இப்போ என்னதான் அரஃபால செய்யப்பட்டது? அரஃபால ரெண்டே அமல் தான். இந்த ரெண்டு அமல் செய்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லொஹரையும் அசரையும் மஸ்ஜித நமிராங்கிற இடத்துல பெருமானார் தொழுதாங்க. இங்கே அங்கே பள்ளி இருக்கிறதுனால அதுக்கு மஸ்ஜித நமீராங்கிறோம். அது அரஃபா இல்லையில வராது. அந்த நமீராங்கிறது அரஃபாவுடைய பார்டரில் இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு வந்தாங்க. லொஹரையும் அசரையும் முற்படுத்தி தொழுதாங்க. அசரையும் லொஹர்லேயே தொழுதுட்டாங்க. அதை ஜம்ம தக்தீம், முற்படுத்தி சேர்த்து தொழுதல் என்று சொல்லுவாங்க. அப்படி தொழுதுட்டு மக்ரிப் வரைக்கும் ஒரு அமல்ல இருக்கணும், துஆ திக்ருங்கிற ஒரு அமல். இந்த ரெண்டு அமலை தவிர அரஃபால வேற எந்த அமலுமே கிடையாது. அரஃபால வந்து ஒரு 100 ரக்காத்து நஃபில் தொழுகிறது சுன்னத்தா? இல்லை.
கிடையாது, பெருமானாருடைய வழிமுறை இல்லை. அரஃபால ஒரே அமல் என்ன? துஆவும் திக்ரு தான். இந்த ரெண்டு அமல் செய்வதற்கு அசருடைய நேரத்தில் அசரு தொழுகை கூட குறுக்க வரக்கூடாது, அந்த தொழுகை கூட இடையூறா வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அசர் துஹருடைய நேரத்தில் முற்படுத்தி தொழுது அதிலிருந்து ஆரம்பித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிப் வரைக்கும் துஆ திக்ரு தான். இந்த ரெண்டே.